ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதத்தில் வர இரண்டாவது சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமை எப்படி நம்ம காலையில் விரதம் இருந்துட்டு மதியானம் அந்த சனிகோரை நேரத்தில் எம்பெருமானை நினச்சி படப்பு போட்டனோ அதே மாதிரி தான் இந்த இரண்டாவது சனிக்கிழமையும் காலையில் விரதம் விட்டுட்டு மதியானம் சனிகோரை நேரத்தில் தான் நான் படப்பு போட போகிறேன். ஆனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஏகாதசி திதியோடு சேர்ந்து வருதுங்கிறதால பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய போகிறேன். அந்த ஃப்ளாக் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இடையில நிறைய டிப்ஸும் சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவிளக்கு போடுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா அஞ்சாறு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் பக்கம் நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு அரிசி ஊறி வருதோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், பூ போல். அடுத்து அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வெள்ளை துணியில் போட்டு அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. அரிசி பார்க்கும்போது எடுத்து கையில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா பூ மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் மாவு வந்துட்டு உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அடுத்து நம்ம நல்லா உலர்த்தி வச்சுருக்கிற பச்சரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டாக பிரித்து தான் அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் ஒட்டுக்கா கூட போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. மாவு பார்க்கும்போதே எந்த அளவுக்கு பூ மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை ஒரு சல்லடையில் சேர்த்து நல்லா வந்து சலிச்சிக்கலாம். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா சலிச்சிக்கலாம். அவ்வளோதான், மாவு நல்லா சலிச்சாச்சு. கொஞ்சம் குருணையாக இருக்கிறதெல்லாம் மேலேயே தங்கிடுச்சு. இப்போ மாவு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற அரிசியும் அரைச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லா அரிசியுமே நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், மாவிளக்கு போடுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைசியாக தான் மாவிளக்கு போட போகிறோம். அடுத்து சமையல் பண்ணிக்கிட்டே இந்த சனிக்கிழமை எதனால் சிறப்பு, இந்த சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் இனி வர சனிக்கிழமைகள்லையும் என்னென்ன செஞ்சால் நல்லது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து லைக் ஒன்று போட்டு பார்க்க ஆரம்பிங்க. இந்த இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி திதியோடு சேர்ந்து வருதுங்கிறதால ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருஷம் புரட்டாசியில் மொத்தமாக நான்கு சனிக்கிழமை வருது. இதில் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், இல்லை நான்காவது வாரம் அந்த மாதிரி தளிகை போடுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வழக்கமோ அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியோடு சேர்ந்து வருது அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். இந்த வாரம் ஏகாதசி திதியோடு சேர்ந்து வருதுங்கிறதால பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து துளசியை கொண்டு அர்ச்சனை செஞ்சு வந்தால் இன்னுமே நல்லதுன்னு சொல்லப்படுது. மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி காலத்தில் வருதுங்கிறதால அந்த நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தால் இன்னும் சிறப்பு. நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைச்சாலே தானாகவே பெருமாளோட அருள் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் நான்காவது புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துடனும் அம்பிகைக்கு உரிய விஜயதசமி திருநாளுடனும் இணைஞ்சி வருதுங்கிறதால இந்த நாளில் பெருமாளை நினச்சி விரதம் இருந்து மாவிளக்கு ஏற்றி பூஜை செஞ்சு வந்தால் இன்னுமே சிறப்புன்னு சொல்லப்படுது. அவ்வளோதான், நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி போன வாரம் படப்பு போட்ட வீடியோவில் ஒரு சின்ன கதையோடு சொல்லியிருப்பேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்டோரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எதனால் இந்த சனிக்கிழமை வந்துட்டு விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அந்த கதை. அவ்வளோதான், பூஜை ரூமில் எல்லா பக்கமும் கோலம் போட்டு முடிச்சாச்சு. இனி மாவிளக்கு போடுறதுக்கு வெல்லம் துருவி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து இந்த மாதிரி காய் தித்துறதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்படி துருவும் போது உங்களுக்கு அந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்கும் போது பிடிபடும், இந்த மாதிரி மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். ஒரு வெல்லத்துலேயே பாதி தான் துருவினேன், மீதியை எடுத்து வச்சுட்டேன். அடுத்து மாவிளக்கு போடுறதுக்கு மாவும் ரெடியாக இருக்குது, வெல்லமும் ரெடியாக இருக்குது. மாவு வந்துட்டு ஒரு தாம்பளத்தில் கொட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மாவிளக்கு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இதோட வாசனைக்கு ஏலக்காய் விதைகளை மட்டும் தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் கையை வச்சு எந்த அளவுக்கு கலந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரும் அந்த வெள்ளக்கு ஷேப்புக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டேன். பாருங்கள், நான் பிடிச்சி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கு வரணும். நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போதே அந்த வெல்லம் வந்து மாவோடு சேர்ந்து நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ ரெண்டு கையும் வச்சு மாவை இந்த மாதிரி குமிச்சிக்கோங்க. குமிச்சி வச்சுட்டு நல்லா சுற்றி விட்டுட்டிங்கனாலே நல்லா இந்த மாதிரி பிள்ளையார் ஷேப்பில் வந்துடும். நம்ம மஞ்சள் எல்லாம் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான். இனி நம்ம நெய் ஊற்றி தீபம் போடுறதுக்கு சென்டராக விரலை வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கும் ஸ்பேஸ் கிடச்சிரும். இனி பொட்டு வச்சுக்கலாம். நான் ஒத்தப்படையில் மூணு பொட்டு வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வழக்கமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பொட்டும் வச்சாச்சு. இனி தீபம் போடுறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். மாவிளக்கு தீபம் எப்போவுமே நெய்யில் தான் போடணும், அப்போ தான் சிறப்பு. நான் இன்றைக்கி ரெண்டு மாவிளக்கு தீபம் போட போகிறேங்கிறதால ரெண்டு மாவிளக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எத்தனை போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இனி பூஜையை ஆரம்பிச்சிடலாம். பூஜைக்கு தேவையானதெல்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவிளக்கும் பார்த்திங்கன்னா வாழை இலை மேலே தான் வச்சுருக்கிறேன். சுற்றிரி பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். என்னால் முடிஞ்சதை தயார் செஞ்சு வச்சு பெருமாளை நினச்சி வழிபாடு செய்ய போகிறேன். விரத சாப்பாடாக இன்றைக்கி சாதம், காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். வேறு எதுவும் பெருசாக செய்ய முடியல என்னால். இவ்வளோதான்.
சனிக்கிழமைகளில் இல்லை அமாவாசை நாட்களில் படப்பு போடும்போது உங்களுடைய படப்பு போடுற அந்த சாப்பாட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வாழைக்காய், இது ரெண்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இன்னுமே நல்லது. அவ்வளோதான். நான் எல்லா பக்கமும் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சாச்சு. இரண்டாவது வார சனிக்கிழமை விரத படைப்பும் மனசுக்கு நிறைவாக முடிவடைஞ்சுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த பதிவில் நான் சொல்லியிருந்த தகவல்களில் ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.